பொள்ளாச்சி மார்க்கெட் ரோடு திருவள்ளுவர் திடலில் ரயில்வே நிலையம் செல்லும் வழியில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு அந்த கடை திருவள்ளுவர் திடலில் உள்ள திருவள்ளுவர் சிலை அருகே மாற்றப்பட்டதால் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கோவை தெற்கு மாவட்ட த.வெ.க சார்பில் செப்டம்பர் பதினொன்று அன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் விக்னேஷ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கடையை உடனடியாக வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தினர். பொதுவாக கோவில்கள், பள்ளிக்கூடங்கள், பேருந்து நிறுத்தம் உள்ளிட்ட இடங்களுக்கு அருகே மதுக்கடைகள் இருக்கக்கூடாது என்ற சட்டத்தை மீறி மக்கள் நெரிசல் அதிகமுள்ள பகுதியில் கடையை மாற்றியமைத்துள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். இந்த பகுதியில் ஏற்கனவே ஒரு அரசு மதுபான கடை உள்ளது. அதே இடத்தில் மறுபடியும் டாஸ்மாக் கடை தேவையில்லை. உடனடியாக மூடப்படாவிட்டால் எங்கள் தொண்டர்கள் நேரடியாக கடையை மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று தெற்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் எச்சரித்துள்ளார்.
பொள்ளாச்சி பகுதியில் திருவள்ளுவர் திடல் பக்கத்தில், திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்திலேயே ஒரு அரசு மதுபான கடை புதுசாக இடம் மாற்றியிருக்காங்க. பொதுவாக வந்து கோயில் பக்கத்துலேயோ அல்லது பள்ளிவாசல் பக்கத்துலேயோ மதுக்கடைகள் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு சட்டம். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்காமல் இந்த பொள்ளாச்சியில் யாரோட சப்போர்ட்டில் இப்படி ஒரு கடை வந்திருக்குன்னு தெரியல. இந்த கட்சி கேட்டால் அந்த கட்சி சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த கட்சி கேட்டால் இந்த கட்சி சப்போர்ட் பண்ணுவாங்கிற நம்பிக்கையில் இப்படி ஒரு கடை வந்திருக்கு. இந்த ஆர்ப்பாட்டம் அறிவித்ததுக்கப்புறமே எங்களுக்கு நிறையா ஒரு எங்களோட நகர செயலாளருக்கும் சரி, எங்களோட கட்சி நிர்வாகிகளுக்கும் சரி நிறையா ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி வேண்டாம், பண்ணாதீங்க, அது என்னமோ பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துச்சு. விலை போகிறவங்க தமிழக வெற்றி கழகத்தினர் கிடையாது. இந்த க இந்த கடையை எடுக்கிற வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து போராடும். தமிழக வெற்றி கழகம் என்றைக்குமே ஒரு பிரச்சனையை எடுத்து அதை அரசியலுக்காகவோ அல்லது எங்களோட சொந்த அடையாளங்களுக்காகவோ பயன்படுத்த மாட்டோம். ஒரு விஷயத்தை கையில் எடுத்தால் அதுக்கு நிரந்தர தீர்வு காண்ற வரைக்கும் அந்த பிரச்சனையை வந்து கையில் எடுத்து கொண்டு போயிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் இந்த மதுக்கடையை நடத்துகிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக, கண்டிப்பாக இந்த கடையை நீங்கள் மூடணும். மூடலை அப்படின்னா நாங்கள் மூட வைப்போம். இப்போது ஜனநாயக பூர்வமாக காவல்துறையோட ஒத்துழைப்போட இந்த ஓரமாக ஒரு பகுதியில் நின்று நாங்கள் போராடிட்டு இருக்கோம். கட்டாயம் நாளைக்கு கடை இதே மாதிரி தொடர்ந்து நடந்துச்சுன்னா கடைக்கு முன்னாடி முற்றுகையிட்டு நாங்களே தாவேக்காவினரே கடையோட சட்டரை பூட்டுற மாதிரி ஒரு சூழல் வரும். அதை வந்து உருவாக்கிக்காதீங்க. இங்கே இருக்க பல பொதுமக்கள் நாங்கள் வந்தோடனே அவங்களா தன்னார்வமாக வந்து எங்கள் கூட நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க இப்போ வந்து யாரையும் நம்புற மாதிரி இல்லை, எந்த கட்சியுமே நம்புற மாதிரி இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், ஒரு கடை மதுக்கடை ஓப்பன் ஆகுதுன்னு சொன்னால் அந்த மதுக்கடை ரெண்டு அரசுகளும் ரெண்டு கட்சிக்காரங்களுக்கோட ஆதரவில் தான் அந்த கடை ஓப்பன் ஆகுது. ஸோ அதனால் அவங்க எல்லாத்தையுமே மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தோட ஆட்சியில் படிப்படியாக மதுவை குறைப்போங்கிறது, சாரி இந்த படிப்படியாக மதுவை குறைப்போன்னு இப்போ இருக்க முதல்வர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இப்போ இருக்க நடக்க சூழ்நிலை பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக கடைகளை அறிவிச்சு அதிகரிச்சுட்டே வராங்க. டாஸ்மாக் மட்டும் கிடையாது, நீங்கள் கோவை பகுதியில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா லெவன் டு லெவன் அப்படிங்கிற ஒரு ஒரு கிளப் ஒன்று ஓப்பன் பண்ணி அங்கே வந்து அதை வந்து தனியார் விற்றுட்ருக்குறாங்க. அதில் கொள்ளை லாபம் பார்க்குறாங்க. அரசு மதுக்கடைகளே பன்னெண்டு மணிக்கு திறக்கணும், பத்து மணிக்கு மூடணுங்கிற ஒரு சட்டம் இருக்கும்போது இந்த தனியார் மதுக்கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு திறந்து பதினோரு மணிக்கு மூடுறாங்க. யார் சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாதிரி கடைகளுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க? நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி ஆட்சி வரும்போது கோவை பகுதியில் இப்படி சட்டத்துக்கு புறமான எந்த கடைகள் இருந்தாலும் கட்டாயம் எடுக்கப்படுங்கிறத. இந்த கடையினால் நீங்கள் பாதிப்புன்னா இப்போ ஒரு ஒரு சட்டம் ஒன்று இருக்குல்ல, ஒரு திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, ம கல்லுண்ணாமைங்கிற ஒரு குறள் எழுதின திருவள்ளுவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டே ஒரு கடையை ஓப்பன் பண்ணிங்கன்னா, திருவள்ளுவருக்கு நூற்றி முப்பத்தி மூணு அடியில் சிலை வைக்கிறதுல பெரிய அவரோட பெருமை கிடையாது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதுபடி வழி நடத்துகிறதா அவரோட அவர் சொன்னதுக்கான ஒரு புகழும் பெருமையும் அந்த வழியை தான் நம்ம செலுத்தணும். இப்படி இருக்க திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்துலேயே ஒரு மதுக்கடை ஓப்பன் பண்ணி இதில் என்ன தப்புன்னு கேட்டால், இன்னொன்று வணிகர் பகுதி பெரிய பகுதி இருக்குது. இதில் ரோட்டுக்கு மேலே ஒரு கடைங்கிறது இப்போ நீங்கள் கடை இல்லையா? இதோ அந்த ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது, அந்த கடை பத்தாதா? என்ன நோக்கம் இந்த கடையை ஆரம்பிக்கிறதுக்கு? ரேஷன் கடை ஆரம்பிங்க, மக்களுக்கு என்ன தேவையோ அதை ஆரம்பிங்க. அதை விட்டு இந்த ஒயின் ஷாப் ஆரம்பிக்கல உங்களுக்கு என்ன இவ்வளோ வேகம்?